Daily 8000 steps நடக்கிறேன், 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறேன், ஆனா வெயிட்டே குறைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு ஒரு சூப்பர் டெக்னிக் தான் Japanese walking technique. மொதல் 3 நிமிஷம் நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக நடக்கணும், அடுத்த 3 நிமிஷம் ஸ்லோவாக நடக்கணும். இதே மாதிரி 30 நிமிஷம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மள மாதிரி இளைஞர்கள்லாம் மொதல் 3 நிமிஷம் ஜாகிங் போகலாம், அடுத்த 3 நிமிஷம் வாக்கிங் போகலாம். 3 நிமிஷம் ஃபாஸ்ட் வாக்கிங் அல்லது ஜாகிங், அதுக்கப்புறம் 3 நிமிஷம் ஸ்லோ வாக்கிங், திரும்ப ஃபாஸ்ட் வாக்கிங் அல்லது ஜாகிங், திரும்ப 3 நிமிஷம் ஸ்லோ வாக்கிங். இதே மாதிரி 30 நிமிஷம் பண்ணணும். இதுக்கு பின்னாடி உள்ள மருத்துவ விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கலோரிஸ்லாம் சீக்கிரமாக பேர்ன் ஆகிடும். அடுத்த 3 நிமிஷம் நம்ம ஸ்லோவாக நடக்கும்போது உள்ள இருக்கிற கிளைகோஜன்ல இருந்து குளுக்கோஸ் கன்வெர்ட் ஆகிரும். அதை நம்ம அடுத்த 3 நிமிஷம் ஃபாஸ்ட் நடக்கும்போது பேர்ன் பண்ணிடுறோம். அவ்வை சண்முகி படத்துல சொல்லுவாங்கல்ல, தெளிவா இருக்கியா? ஆ தெளிவா இருக்கானா, அடிங்கடா அப்படின்ட்டு.
இப்ப தெளிவா இருக்கீல்ல?
தெளிவா இருக்கேன்.
டேய், தெளிவா இருக்கானா மாட்டீங்கடா.
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி உள்ள இருக்கிற குளுக்கோஸை எடுத்து எடுத்து நம்ம செலவு பண்றோம், கலோரிஸை பேர்ன் பண்றோம். ஒரே மாதிரி நம்ம நடந்துக்கிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு தான் குறையும். இப்படி நம்ம 3 minutes 3 minutes fast and ஸ்லோவாக மாறி மாறி நடக்கும் பொழுது சீக்கிரமாக நமக்கு வெயிட் லாஸ் கிடைக்கும். இதை நான் மட்டும் சொல்லலை, அறிவியல் பூர்வமான நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லியிருக்காங்க. இந்த வாக்கிங் டெக்னிக் பேரு
This is drunken monkey style.